சூப்பரா இருக்கு.
ஃபுட் நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
எல்லா ஐட்டமுமே ஒரே மண்டபத்துல பார்த்தது வந்து ரொம்ப சந்தோஷம். இவ்வளவு ஐட்டம் சாப்பிடுறதுக்கே வயிறு பத்தாது.
இது ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு.
ஃபுட் ரிவ்யூக்காக வந்திருக்கோம். இங்க சாப்பிட்ட ஃபுட்ல எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. அந்த 3 வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்வீட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இட்லிக்கு கொடுத்தாங்கல்ல அந்த குழம்பும் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஸ்பெசிஃபிக்கா இந்த என்ன ஃபுட்கா பிடிச்சிருந்துச்சு?
அந்த ரோஸ் பெட்டல்ஸ்ல செஞ்சிருந்தாங்களா அந்த ஸ்வீட் ரொம்ப நல்லா இருந்தது. அது ரொம்ப ஃபேவரட். அது
நல்லா இருக்கா பாப்பா?
ஃபுட் நல்லா இருக்கு.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு சாப்பிட்டது?
ரசமலாய்.
ரசமலாய். உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு? பரோட்டா. ஓகே. உங்களுக்கு?
பிரியாணி.
பிரியாணி. பிரியாணி பிடிச்சிருந்துச்சு.
காளான்
பிரியாணி.
பரோட்டா பிடிச்சிருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
எல்லாமே நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு சார் ஃபுட்?
நல்லா இருந்தது, நல்லா இருந்ததுங்க. நான் வந்து ரசிச்சு சாப்பிட்டேன். ஒரு 4-5 ஐட்டம் தான் என்னால் சாப்பிட முடிஞ்சது. ஏன்னா எனக்கு வயசு 60 ஆகி போச்சு. அதனால நான் ஃபர்ஸ்ட் ஸ்வீட்ல ஒரே ஒரு ஸ்வீட் அந்த ரோஸ் பெட்டல்ல எடுத்து சாப்பிட்டேன், நல்லா இருந்தது.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் இட்லி, அந்த பூண்டு கருவேப்பிலை குழம்பு அது சாப்பிட்டேன். கம்பு தோசை, அப்புறம் முந்திரி தேங்காய் சட்னி சாப்பிட்டேன். அப்புறம் புட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் எப்பவுமே. புட்டு, கரும்பு சக்கரை, அது கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப நல்லா இருந்தது. வாழ்த்துக்கள்.
Okay, thank you.
Sweet எல்லாம் 6-7 ஸ்வீட் போட்டிருக்கீங்க. அதுல நல்லா இருக்கு. தோசையில மாதிரி மாதிரி பாம்பே தோசை, நீர் தோசை, எல்லாம் பூரா வெண்ணெய் தோசை எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தேன்.
வெண்ணெய் தோசை,
சரி.
சாப்பிடலாம்.
சரி.
பார்த்தாலே தெரிஞ்சிடும் அது எப்படி இருக்குது அப்படின்னு. அப்புறம் நீங்க வெஜ் கட்லெட்டு, மமோஸ், அப்புறம் வெஜ் ஸ்ப்ரிங் ரோலு, அதுல ஒரு 4-5 ஐட்டம் போட்டிருக்கீங்க.
டிக்கால 3 ஐட்டம் எல்லாமே நல்லா இருக்கு. ஒரு டிஃபரெண்டா, அதாவது எல்லா ஐட்டமுமே ஒரே மண்டபத்துல பார்த்தது வந்து ரொம்ப சந்தோஷம்.
மற்ற ஐட்டம் என்னென்ன சாப்பிட்டீங்க? ஸ்வீட் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
பன்னீர் வச்சது, வெஜ் இதெல்லாம் வச்சு அது எல்லாமே.
தோசை வெரைட்டி என்னென்னு சாப்பிட்டீங்க?
கம்பு தோசை.
கம்பு தோசை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
மற்ற ஐட்டங்கள் புட்டு
புட்டு சாப்பிட்டீங்களா?
சாப்பிடலைங்க. கம்பு தோசை சூடா கொடுத்தாங்க, நல்லா இருந்தது.
சரிங்க சரி. ஏதாவது எந்த குறை இருந்தாலும் சொல்லுங்க, ஒன்றும்
கருப்பு கவுனி அரிசி வந்து தயிர் சாதம் கொஞ்சம் நல்லா கெட்டியா பண்ணியிருக்கோம்.
சரிங்க, கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சு.
உடச்சு கெட்டியா
இவ்வளவு ஐட்டம் சாப்பிடுறதுக்கே வயிறு பத்தாது.
சாப்பிட்டதுல வந்து புரோட்டா சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அந்த சைடு போனால் பட்டர் தோசை அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சைனீஸ் அந்த வெரைட்டியில் வந்து நூடுல்ஸ்லாம் இருந்துச்சு. பாஸ்தா வந்து கொஞ்சம் ப்ரீமியம் இருந்துச்சு.
எனக்கு தோசை ஐட்டம் அது நல்லா இருந்துச்சு. அப்புறம் டெசர்ட் இந்த சைடு ஓகே. அப்புறம் வந்துட்டு நார்மல் எல்லாமே ஓகே. பிரியாணி எல்லாம் நல்லா இருந்துச்சு.
காளான் பிரியாணி நல்லா இருந்துச்சு.
ப்ரௌனி நல்லா இருந்துச்சு.
இந்த மெனுல உங்களுக்கு எந்த நாங்கள் பாதி தான் சாப்பிட்ருக்கோம். சாப்பிட்டது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லா ஸ்வீட்ஸுமே சூப்பராக இருந்துச்சு. இது ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு. ரவா ரோஸ் சூப்பராக இருந்துச்சு. எல்லா ஃபுட்டுமே நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு எனக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸ்வீட் நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா.